ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரியல் நியூஸ் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும்.
சூப்பர் சிங்கர் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த சுற்றில் கானா பூவையார் மற்றும் தர்ஷினி வந்து எலிமினேஷனுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதிகப்படியான வாக்குகளை வந்து மக்கள் கொடுத்து கானா பூவையார் வந்து காப்பாற்றிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷினி வந்து ரொம்பவே ஒரு சோகமான சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்க இதோட சூப்பர் சிங்கர் இருந்து வெளியே போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது தர்ஷினி வந்து ரொம்ப சோகத்தில் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாகவும் அவங்களோட ஒரு ஆசையும் விஜய் டிவி வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா மாகாப்பா, பிரியங்கா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தர்ஷினிக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரண் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வீடு கட்டுற ப்ராசஸ் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதாவது இந்த சூப்பர் சிங்கர் ஃபைனல்ஸ் முடிகிறக்குள்ளேயும் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பற்றிய கருத்துக்களை உங்களோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. கானா பூவையாருக்கும் தர்ஷினிக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.